1400 ஆண்டுகளுக்கு முன்னரே அது அருளப்பட்டிருக்கிறது, உலகத்திற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறது. இந்த 1400 ஆண்டுகளில் எத்தனையோ கால மாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது, மனிதர்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற சட்டங்கள் அனைத்துமே 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அந்த காலத்து மக்களுக்கு எப்படி பொருந்தி போனதோ அதுபோல 21ஆம் நூற்றாண்டில் வசிக்கின்ற இந்த காலத்து மக்களுக்கும் பொருந்துகிற வகையிலே அது அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு நீண்ட நெடிய காலத்திற்கும் பொருந்துகிற எல்லா காலத்திற்கும் ஏற்றார் போன்ற ஒரு சட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் குர்ஆனை தவிர வேறு எந்த நூலிலும் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட, அதற்கு குர்ஆன் அருளப்பட்ட காலத்திலே எழுதப்பட்ட எந்த புத்தகத்திலேயும் இப்படிப்பட்ட ஒரு பண்பை பார்க்கவே முடியாது. இது சொல்லுகிறது மனிதன் தொகுத்தது அல்ல, இறைவன் தான் இதை தொகுத்திருக்கிறான். அவன் தான் எல்லா காலத்தையும் அறிந்தவன், முக்காலமும் அறிந்தவன். எப்படி முக்காலத்திற்கும் தேவையான சட்டங்களை வழங்குவானோ அதுபோன்று இந்த சட்டங்கள் அருளப்பட்டிருக்கிறது என்பதை எல்லா காலத்திற்கும் பொருத்தமாக இருக்கிறது என்ற தத்துவத்தில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
அதாவது இஸ்லாமிய சட்டங்கள் வந்து எல்லா காலத்துக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விபச்சாரம், கற்பழிப்பு இந்த மாதிரி கொடுத்துக்கெல்லாம் மரண தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குரான் 4:15, அப்புறம் குரான் 24:4 இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு மேலே வந்து யாராவது அவதூறு சொன்னாலோ இல்லை குற்றச்சாட்டு சொன்னாலோ நேரில் பார்த்தா 4 சாட்சியை கூட்டிகிட்டு வரணுமா. இன்னைக்கு இருக்க சயின்ஸ் டெக்னாலஜி இதையெல்லாம் வச்சுட்டு நிறுத்த முடியுமா? இதெல்லாம் 4 சாட்சி நேரில் பார்த்தவங்க வேணுமாமா. முஸ்லீம் 2999 பாருங்க, அவங்க நபிகிட்ட வந்து ஒருத்தர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் என் மனைவியுடன் அந்நிய ஆடவன் ஒருவன் தகாத உறவு கொண்ட நிலையில் இருப்பதைக் கண்டால் 4 சாட்சிகளை கொண்டு வரும் வரை நான் அவனுக்காக காத்திருக்க வேண்டியதுதானா என்று கேட்டார்கள். அதுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஆம் என்றார்கள். ஒரு முஸ்லீமோட ஒய்ஃபு கூட வந்து ஒருத்தர் தகாத நிலையில இருந்தானா அவன் பார்த்துட்டு அது மட்டும் சாட்சி ஆகாதான். ஒரு 4 பேர் போய் கூட்டிட்டு வந்து அவங்க நேரில் பார்க்க வச்சுட்டு அப்புறம் சொன்னாதான் வந்து அது விபச்சாரம் அப்படின்னு சொல்லி அது இதுதான் அல்லாஹ்வோட சட்டம், எக்காலத்துக்கு பொருந்துற சட்டம், பார்த்துக்குங்க.
அந்த செய்திகளை சொல்லும் பொழுது முழுமையா சொல்லணும். பாதியை சொல்லிட்டு மீதி உள்ளதை வந்து இட்டு கட்டி இருட்டடிப்பு பண்ணக்கூடாது. ஒருத்தர் ஆயிச்சாரு புகாரில இருந்து நபிகள் நாயகம் அவர்கள் வந்து 4 சாட்சிய ஒருவரிடத்துல உன்னுடைய மனைவியை நீ தப்பா பார்த்தீங்கன்னா 4 சாட்சியை கொண்டு வா என்று சொல்லி நபிகள் நாயகம் அவர்கள் கேட்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தியை சொன்னார். அதனுடைய தொடர்ச்சி என்னன்றதை சொல்லணுமா இல்லையா? எல்லாத்தையும் இருட்டடிப்பு. இந்த மாதிரிதான் இருட்டடிப்பு பண்ணி பண்ணி தான் நபிகள் நாயகம் அவர்கள் மோசமான ஆள் மாதிரியும் குர்ஆன் வந்து இறைவேதம் இல்லைன்ற மாதிரியும் செட்டப் பண்றீங்க. செட்டிங் தான் இது, சரியா? அதுல என்ன இருக்கின்றது? 4 சாட்சியை கொண்டு வர சொல்லி இறைவன் கட்டளையிடுகின்றான். அப்ப வந்து நபிகள் நாயகம் அவரிடத்துல கேட்டாங்க, 4 சாட்சியை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு கேட்கும் பொழுது இறைவனத்திலிருந்து என்ன வகை அருளப்பட்டது? அது அதனுடைய தொடர்ச்சியா வருது. என்ன வருது? அப்ப வந்து இத சாட்சியை பெறாதவர்கள் 4 தடவை இறைவன் மீது சத்தியம் பண்ண வேண்டும். என்னுடைய மனைவி வந்து இப்படி தவறான நடத்தையில ஈடுபட்டு அதை நான் பார்த்தேன்னு 4 தடவை சத்தியம் பண்ணி 5வது தடவை நான் சொல்லுவது தவறாக இருக்குமே ஆனால் என் மேல இறைவனுடைய லானத்து ஏற்படட்டும் என்று சொல்லி சொல்லணும். அதே மாதிரி வந்து மனைவியும் சொல்லுவா. மனைவியும் அப்படி சொல்லிவிட்டாலே ஆனால் 2 பேருடைய முடிவு இறைவனிடத்துல விட்டுவிட வேண்டும். மனைவி வந்து இறைவனுடைய சாபத்துக்கு பயந்தாலேயானால் அவ வந்து உண்மையை ஒத்துக்குருவா. இதுதான் இறைவன் சொன்ன சட்டம். இதை எவ்வளவு மோசமா சித்தரிக்கிறார் பாத்தீங்களா?
இஸ்லாம் வந்து எக்காலத்துக்கு பொருத்தமான சட்டத்தை போடுது குரான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு தான் நான் சொன்னேன், விபச்சாரத்துக்கு வந்து 4 சாட்சியை கூட்டிட்டு வரலன்னா அந்த சட்டம் நிலைநிறுத்த முடியுமா இன்னைக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து வசனத்தை இருட்டடிப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆக்சுவலா அந்த வசனத்துல அப்படிதான் இருக்குதுங்க. அந்த வசனத்துல அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. நான் வந்து ஹதீஸை படிச்சேன். அந்த ஹதீஸ்ல வந்து விபச்சாரத்துக்கு 4 சாட்சியை கொண்டு வர நான் அவனுக்காக காத்திருக்க வேண்டியதுதானா என்று கேட்டதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஆம் என்றார்கள். முடிஞ்சது ஹதீஸ், அவ்வளவுதான். அதுக்கு மேல அங்க ஒண்ணும் இல்லை. குரான்ல இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி ஒரு ப்ராஸ்டிடியூஷன் நடக்குது அப்படின்னா அதுக்கு 4 சாட்சி கொண்டு வரலன்னா அந்த ஹஸ்பண்டும் ஒய்ஃப் வந்து சத்தியம் செய்யணுமா அல்லாஹ் பேர்ல. சத்தியம் செஞ்சா அது ஒண்ணு சாட்சி ஆயிருமா? சரி, ஒரு மரண தண்டனை இருக்கிற ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு சத்தியம் போறது எப்படி சாட்சி? ஒரு மரண தண்டனை இருக்கிற ஒரு சட்டத்தை வச்சுக்கிட்டு சத்தியம் போறது எப்படி சாட்சி ஆகும்? ஒரு மரண தண்டனை இருக்கிற சத்தியம் போறது எப்படி சாட்சி ஆகும்? இன்னைக்கு செமன் டெஸ்ட்னு இருக்குது விபச்சாரம் செஞ்சதுக்கு, கேமரா டெக்னாலஜி இருக்கு, எல்லாத்துலயும் மாட்டினதுக்கு அப்புறமா இந்த இஸ்லாத்தோட சட்டத்தை வச்சு நிறுத்த முடியுமா அதெல்லாம்?
முக்காலமும் அறிந்தவன் எப்படி முக்காலத்திற்கும் தேவையான சட்டங்களை வழங்குவானோ அதுபோன்று இந்த சட்டங்கள் அருளப்பட்டிருக்கிறது என்பதை எல்லா காலத்திற்கும் பொருத்தமாக இருக்கிறது என்ற தத்துவத்தில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும்.